அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா அருமையான விவசாய பூமி தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. பாருங்க, இதான் லேண்டு. இந்த வெங்காயம் வச்சுக்கிறாங்க பாருங்க, இந்த லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் பக்கத்தில் வாவி வளையம் உடுமலைப்பேட்டை ரோட்டில் அந்த ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த தெரிகிற லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குதுங்க. இபி சர்வீஸ் வந்து இல்லைங்க, வந்துடும் இனிமேல். இந்த லேண்டுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்ங்க. வடக்கு பார்த்த மாதிரி லேண்டு. சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குது பாருங்க. ஏரியா பார்த்திங்கன்னா ஜம்முன்னு இருக்குங்க. கோயம்புத்தூருக்கு ரொம்ப நியரஸ்டான பூமிங்க. இந்த லேண்டு ஒரு ஏக்கர் என்ன விலை சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கராங்க. பாருங்க, அந்த விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற லேண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து குறையவே குறையாதுங்க. நல்ல பூமிங்க. வாங்கி விவசாயம் பண்ணணும் அப்படின்னா சூப்பர் பூமி. இந்த வாங்கி அந்த பூமி வாங்கிக்கலாமுங்க. பாருங்க, அதுதான் கிணறு. அந்த லாஸ்ட் வரைக்கும் வரும். இந்த விவசாயம் பண்ணிக்கிறது ஃபுல்லாகவே இந்த லேண்டு தானே வைங்களேன். சூப்பர் பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் வருங்க இந்த லேண்டுக்கு. பல்லடம் டு உடுமைப்பே உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து இந்த லேண்டுக்கு ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த லேண்டை பார்த்துக்கலாமுங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.